தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி வருது, இது என்ன பின்புலம், இது என்ன மாதிரி அப்படின்னும் போது அது ஒரு ஒரு சந்தேகத்தை வந்து பொதுவாக உருவாக்கும். ஏன்னா நம்ம புல்வாமா பார்த்தோம், அதுக்கப்புறம் கார்கில் சர்ச்சை பார்த்தோம். ஒரு ஒரு தேர்தல் வரும்பொழுதும் வந்து இது மாதிரி எதனா ஒரு சம்பவம் தேர்தல் நேரத்தில் வரும்போது அது என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு பேசு பொருளாகுது. குண்டு நைட்டு வெடிக்குது, பீகாரில் விடிஞ்சா வந்து வாக்குப்பதிவு அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அந்த அளவுக்கு தார்மீக பொறுப்பேற்றுக்கிற பிரதமர் கிடையாது. அவரை பொறுத்தவரையில என்னென்னா, ஓகே அப்படி ஆயிடுச்சா சரி, அதை வச்சு எதனா அரசியல் பண்ண முடியுமா பாருவோம், எல்லாம் கம்முன்னு விசாரிக்கிறதுக்கு விட்டுருவோம், சரி நான் பூட்டான் வரலாம் போயிட்டு வந்துடுறேன். அதாவது கடந்த காலகட்டத்தில் தலைவர்கள் அவங்க ஊரில் எதனா ஒரு பிரச்சனைனா நிகழ்ச்சிகளை ரத்து செய்து விட்டு தாயகம் திரும்பக்கூடிய தலைவர்களை பார்த்துருக்கோம். இவர் ஒரு புதுவிதமான பிரதமர் நமக்கு கிடைத்தவர். எதிரிகள் எப்படி வந்து தாக்குற அளவுக்கு நீ ஆட்சி பண்ண, பாதுகாப்பை ஏன் உறுதி செய்யலைன்னு கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் இருக்காது. அவங்க இருபது பேரை கொன்னுட்டாங்க, நாங்கள் என்ன தெரியுமா பண்ணோம், திருப்பி ஹெலிகாப்டரு ராக்கெட் எல்லாம் எடுத்துன்னு போய் அவங்கள நாற்பது பேர் செத்துட்டோம், ஹா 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 வெற்றி வெற்றி வெற்றின்னு இப்படி கத்திட்டு வருது. ஏன்டா அப்போ பாவி முதல்ல இருபது பேர் சாகணும் நம்ம ஊரில், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி எதுக்கு அவங்கள ஒரு நாற்பது பேரை சாவடிக்கணும், கூட்டி கழிச்சு பார்த்தா மொத்தம் அறுபது பேர் செத்து போயிட்டாங்களே, இதுக்கு எதுக்கு ரெண்டு அரசாங்கத்துக்கு ரெண்டு கவர்மெண்ட்டு ரெண்டு பிரதமர் ரெண்டு ஜனாதிபதினு அந்த கேள்வி நியாயமான கேள்வி விட்டால் அதற்கு பதில் இல்லை. இது மாதிரி எதனா வேலைகள்லாம் வரும், வாக்கு திருடுறது இல்லை ஒரு குண்டு வெடிப்பு, இதெல்லாம் தேர்தலெல்லாம் நம்ம ரெகுலராக பார்க்குறதா. காங்கிரஸ் கட்சிக்கிட்டே இதற்குண்டான மாற்று சிந்தனையோ மாற்று யுக்தியோ இல்லை என்பது நான் புரிஞ்சுக்கிறேன். பட் ஆர்ஜேடி வந்து இந்த தேர்தல் அவ்வளோ சுலுவாக விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குமே இது வந்து லைஃப் அண்ட் டெத். பிஜேபி பற்றி கேட்கவே வேணாம், அவங்களால என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணியிருக்கிறாங்க இந்த தேர்தலில். கடைசி நேரத்தில் வரல அவங்க பண்ணுவாங்க, வாக்கு என்ற அன்றைக்கும் அவங்க எதனா முயற்சி பண்ணுவாங்க. இப்போ ஆல் ஃப்ரீ அண்ட் ஃபேர் அப்படின்றதை தாண்டி by crook and hook we will win அப்படின்ற ஆல் கேட்டால் அப்புறம் all is fair in love and வார்ன்னுவாங்க.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
டெல்லியில் கார் வெடிப்பு நேற்று இரவு முக்கியமான இடத்துல அந்த கார் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. பலி எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருக்குது. நைட்டு ஒம்பது பேர், இப்போ பன்னெண்டு பதிமூணு பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எதிர்க்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்வி என்னென்னா, முக்கியமான பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல எப்படி வெடிமருந்தோட வண்டி போச்சு அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இன்னொரு புறம் இதில் இதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது, இது போன்ற விமர்சனங்கள்லாம் வருது. இன்றைக்கு உயர்மட்ட குழு ஆலோசனை நடத்துகிறாங்க. பீகார் ரெண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு இன்று நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழலில் பிரதமர் அவர்கள் பூட்டான் பயணம் போயிருக்கிறாரு. இந்த விவகாரங்களை பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து ஆழ்ந்த இரங்கல். அதாவது தீவிரவாதன்றதுக்கு மொழியோ மதமோ கிடையாதுன்றதை நான் முழுசாக நம்புகிறவன். அது ஃபஸ்ட்டு பதிவு பண்ணுறேன். தீவிரவாத வெறியாளர்கள் இதுக்கு பின்னாடி இருக்காங்களா இல்லை இது வந்து ஒரு கார் விபத்தா அப்படின்றது விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. பட் ஆனால் இது வந்து ஒரு நாசகார செயலுன்ற அந்த முடிவுக்கு வரலாம். ஏன் அப்படின்னா ஆர்டிஎக்ஸும் அமோனியம் நைட்ரேட்லாம் யூஸ் பண்ண மாதிரி இப்போ தகவல் வருது. நேற்று நைட்டு வந்து அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா ஒரு பொதுவாக ஒரு இடம் வெடியுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு பள்ளம் ஆகும், அதுக்கப்புறம் அந்த இரும்பு துகள்கள் அதெல்லாம் இருக்கும், அப்புறம் பெல்லட்ஸுன்றவாங்க, அந்த புல்லட்டில் போடக்கூடிய அந்த பெல்லட்ஸ் சின்ன சின்னதாக மணி மணியாக இருக்கும். அந்த மாதிரி அந்த இரும்பு துகள்களோ இல்லை அந்த குண்டு துளைகளோ எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேசு பொருள் இருந்தது. அப்புறமா என்ன சொன்னாங்கன்னா, என்எஸ்ஜி என்ஐஏ எல்லாம் அவங்களும் வந்து ஸ்பெஷல் எஸ்பிஜிலாம் வந்து விசாரிக்கும்போது கார் வந்து நகர்ந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா அப்போ வந்து மூமெண்ட்டில் வந்து அது அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றாங்க. ஆனால் ஒரு மேக்ஸிமம் டேமேஜை வந்து இந்த இந்த நிகழ்ச்சி வந்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாக தீவிரவாத இயக்கங்களோட அந்த அவங்களோட தேவை என்னென்னா ஒரு பயம், ஒரு அச்சத்தை உருவாக்கணும். அதற்கு பின்னாடி அரசியல் இருக்கா இல்லையா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஆழ்ந்த இரங்கல், இது வந்து ஒரு ஒரு நமக்கு வந்து அது நேற்று நைட்டு கேட்கலேருந்து மனசு எல்லாருக்குமே இயல்பாக வந்து இப்போ நம்ம நாட்டில் வந்து ஒரு இடத்துல குண்டு வெடிக்குதுன்றதை யாருமே ஏற்றுக்க மாட்டோம், யாரும் ரசிக்க மாட்டோம் பொதுமக்கள். அது மொதல் பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை வந்து காவல்துறை மெத்தனமாக இல்லை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும்போது, ஏன்னா நிறைய வரி வாங்குகிறோம் நம்ம மக்கள்கிட்ட, ஒவ்வொரு சாலையிலையும் சுங்க வரின்றது லட்சக்கணக்கில் கோடி.
டெல்லி காங்கிரஸ் முதல்வர் இருக்கும் பொழுது கூட, ஆம் ஆத்மி தலைமையில் இருக்கும்போது கூட டெல்லியுடைய பாதுகாப்பு அமித்ஷா உள்துறை அமைச்சருடைய பொறுப்பு, அவர் கையில் தான் டெல்லி இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ பாஜக ஆட்சி தான் நடைபெறுது டெல்லியில்.
ஆமாம், அதுதான் சரி.
இன்னும்
அதாவது ஆட்சிக்கு வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு கெட்ட பெயர் தான். இதை வைத்து அரசியல் செய்யப்படுமா என்னன்றது பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து காவல்துறை வந்து போதிய பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்றது நிதர்சனமான ஒன்று. அது எந்த தலைமைனா இருக்கட்டும், யாருன்னா ஆளட்டும். ஒரு குண்டுவெடிப்பு ஒரு மாநிலத்தில் நடக்குதுன்னா அப்போ வந்து நீங்கள் வந்து சரியாக உங்கள் வேலையை பார்க்கல, அதாவது உங்கள் ஊரில் நாசகார பாவிங்க வந்துட்டாங்க, அந்த பாவிங்க எங்கேருந்து வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, என்ன ஏதுன்றது நீங்கள் தடுத்து நிறுத்திருக்கணும். அதை நீங்கள் தவற விட்டீங்க. அப்போது பாதுகாப்புன்ற அந்த பாதுகாப்பு வளையத்தையோ பாதுகாப்பு மக்களுக்கு உண்டான பாதுகாப்பை செய்ய தவறிவிட்டது மத்திய அரசுன்றது அந்த குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். ரெண்டாவது. மூன்றாவது, நீங்கள் கேட்ட அந்த கேள்வி, தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி வருது, இது என்ன பின்புலம், இது என்ன மாதிரி அப்படின்னும் போது அது ஒரு ஒரு சந்தேகத்தை வந்து பொதுவாக உருவாக்கும். ஏன்னா நம்ம புல்வாமா பார்த்தோம், அதுக்கப்புறம் கார்கில் சர்ச்சை பார்த்தோம், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இப்போ ஒரு ஒரு தேர்தல் வரும்பொழுதும் வந்து இது மாதிரி எதனா ஒரு சம்பவம் தேர்தல் நேரத்தில் வரும்போது அது என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு பேசு பொருளாகுது. இப்போ வெடி இப்போ குண்டு நைட்டு வெடிக்குது, தேர்தல் ஓஞ்சிருச்சு, பிரச்சாரம், பீகாரில் விடிஞ்சா வந்து வாக்குப்பதிவு அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மக்கள் வந்து நிம்மதியாக போய் ஓட்டு போட முடியாதுல்ல. பீகாரில் தேர்தல் நடக்குதுன்னும் போது எங்கேயோ யாருக்கோ வந்து என்ன இது இப்படிலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கும். அது வந்து அது ஒரு ஒரு பேசுபொருள் பிரச்சனை. பட் அதை தாண்டி இதில் வந்துட்டு நீங்கள் பார்க்கணுன்னா நேற்று நைட்டே ஹோம் மினிஸ்டர் போயிட்டு அமித்ஷா வந்துட்டு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு விசாரித்து என்ன ஏது என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டெபிலைஸ் பண்ணியிருக்காங்க. பிரதமர்கிட்டையும் வந்துட்டு ப்ரீஃபிங்லாம் கொடுத்துருக்காங்க, என்ன நடவடிக்கை எடுக்கிறோம், இது எப்படி பாதுகாப்பு உறுதி செய்யப்படும், என்ன ஏது அப்படின்போது அந்த ஐ டுவெண்ட்டி அந்த வண்டி வந்து ஒருத்தருக்குண்ட புல்வாமா சம்மந்தப்பட்ட அந்த அந்த இடத்துல இருக்கவர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க அப்படின்னு வருது. அந்த வண்டி டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் வந்து பெண்கள், குழந்தைகள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஆஸ்பத்திரியில் விரைவாக குணமடைகிற நிலைமையில் இருக்கிறாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. தரவுகள் ஒவ்வொன்றா வந்துகிட்டு இருக்கு. இது ஒரு ஒரு பெரும் துயரம் தான். வழக்கம் போல் மோடி அவர்கள் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு ஒரு பூட்டான் புறப்பட்டு சென்று விட்டார்.
இல்லை, அதுவும் ஒரு கேள்வி இருக்குது. இவ்வளவு தலைநகரில் ஒரு இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, உயிரிழப்புகள் பத்துக்கு மேலே உயிரிழப்புகள் நடந்திருக்கு, இந்த நேரத்தில் பிரதமர் போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. எப்படி
இல்லை, அவருக்கு வந்து சுற்றி பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை தானே செய்வீங்க. அவருக்கு பிடிச்ச விஷயத்த அவர் பண்ண போகிறாரு. இருந்தாலும் வந்து பிரச்சனைன்றீங்க, இல்லைனாலும் பிரச்சனைன்றீங்க. அதனால நான் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் போல் நான் சுற்றி பார்க்குறேன். ஏன்னா என்ன நடந்தாலும் அவங்க மக்கள் வந்து திரும்பி திரும்பி ஓட்டு போடுறாங்களா, இல்லை ஏதோ ஒரு வகையில் அது வாக்காளர் நீக்கிறாங்களா சேர்க்கிறாங்களா, அவர் ஜெயிக்க செய்கிறாருல. அதனால் அவருக்கு வந்து இது வந்து ஒன்றும் பெரிய இதற்கெல்லாம் அந்த அந்த அளவுக்கு தார்மீக பொறுப்பேற்றிருக்கிற பிரதமர் கிடையாது. அவரை பொறுத்தவரையில என்னென்னா, ஓகே அப்படி ஆயிடுச்சா சரி, அதை வச்சு எதனா அரசியல் பண்ண முடியுமா பாருங்க, இல்லைன்னா கம்முன்னு விசாரிக்கிறதுக்கு விட்ருங்க, சரி நான் பூட்டான் வரலாம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்ரெடி முன்னாடியே ஃப்ளைட்லாம் புக் பண்ணியிருப்பாங்க. அதனால் அவர் போயிடுவார். அதாவது கடந்த காலகட்டத்தில் தலைவர்கள் அவங்க ஊரில் எதனா ஒரு பிரச்சனைனா நிகழ்ச்சிகளை ரத்து செய்து விட்டு தாயகம் திரும்பக்கூடிய தலைவர்களை பார்த்துருக்குறோம் உலக வரலாறுல. அதே மாதிரி ஊரில் நிலவரம் சரியில்லைன்னா அங்கேயே இருந்து பண்ணுறது. இவர் ஒரு புதுவிதமான பிரதமர் நமக்கு கிடைத்தவர். அதாவது எப்படின்னா, எதிரிகள் வந்து நம்மக்கிட்ட வந்து தாக்கிட்டாங்கன்னா எதிரிகள் எப்படி வந்து தாக்குற அளவுக்கு நீ ஆட்சி பண்ண பாதுகாப்பையும் உறுதி செய்யலைன்னு கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் இருக்காது. அவங்க இருபது பேரை கொன்னுட்டாங்க, நாங்கள் என்ன தெரியுமா பண்ணோம், திருப்பி ஹெலிகாப்டரு ராக்கெட்டெல்லாம் எடுத்துன்னு போய் அவங்கள நாற்பது பேர் செத்துட்டோம், ஹா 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 வெற்றி வெற்றி வெற்றின்னு இப்படி கத்திட்டு வருது. ஏன்டா இப்போ பாவி முதல்ல இருபது பேர் சாகணும் நம்ம ஊரில், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி எதுக்கு அவங்கள ஒரு நாற்பது பேரை சாவடிக்கணும், கூட்டி கழிச்சு பார்த்தா மொத்தம் அறுபது பேர் செத்து போயிட்டாங்களே, இதுக்கு எதுக்கு ரெண்டு அரசாங்கத்துக்கு ரெண்டு கவர்மெண்ட்டு ரெண்டு பிரதமர் ரெண்டு ஜனாதிபதினு அந்த கேள்வி நியாயமான கேள்வி விட்டால் அதற்கு பதில் இருக்காது. வந்தாங்க அவங்க பண்ணாங்க, நான் திருப்பி பண்ணிட்டோம் அப்படின்ற அந்த அரசியல் தான். இப்போ அமெரிக்காவில் ட்வின் டவர் பிளாஸ்ட்டுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அவங்க ஊரில் வந்து அதுக்கப்புறமா வந்து பெரிய இந்த மாதிரி குண்டு வெடிப்பு கலாச்சாரம் என்பது அங்கே கிடையாது. அங்கே வந்து தடுத்து நிறுத்தப்பட்டு ஆட்சியாளர்கள் எந்த ஆட்சி வந்தாலும் அமெரிக்கர்கள் வந்து அதில் வந்து இரும்பு கரமத்தோடு இருக்கிறாங்க. அப்போ அமெரிக்காவுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்தியாவுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்தியா வந்து போதிய அளவுக்கு வந்து அதற்கு உண்டான வியூகங்கள் அமைக்கிறதோ கிடையாது. இன்னொன்று அதை வைத்து அரசியல் பண்ணுறது, அதை வைத்து இங்கே என்ன அடிப்படையில் ஒரு பிரச்சனைனா, தீவிரவாதம் என்பது ஒரு நோய். அந்த நோய் வந்து இன்றைக்கி நம்மளை வந்து தொற்று இருக்குது. நம்ம ஊரில் அந்த பிரச்சனை இருக்குது. காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பாஜக ஆண்டாலும் சரி, இந்த பிரச்சனை என்பது இந்த மண்ணில் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனை இருக்கும்போது அந்த பிரச்சனையோட வேருக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மூளை செலவை செய்யாமல் மக்களை பாதுகாக்கிற ஒரு எண்ணமே இவங்களுக்கு இன்னி வரலும் வரல. இப்போது தீவிரவாதியாக இருப்பான், அவன் புல்லை பார்த்தா நல்லவனாக இருப்பான். அவங்கள எடுத்து பாதுகாத்து அவங்களுக்கு அந்த நோய் தொற்றாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம்? இல்லை இப்போ ஒருத்தர் வந்து இப்போ ஆர்எஸ்எஸ்ஸே வந்து ஒரு சிலர் வந்து அந்த காலத்தில் காந்தியை வந்து சுட்டார். அப்போ அவருக்கும் அந்த நோய் தொற்று இருந்திருக்கு. அப்போ அவருக்கு அந்த நோய் தொற்று வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு அன்னைக்கு தேதியில் முடிவு எடுத்தாங்கன்னா இல்லை. அப்போது ஒரு சில நேரத்தில் வந்து இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு, ராஜீவ்காந்தி நம்ம இழந்தோம். அப்போது தீவிரவாதம் மக்கள் உயிரும் சரி தலைவர்கள் உயிரும் சரி நம்ம ஊரில் வந்து நிறைய வாட்டி நம்ம வந்து இரையாக்கி கொடுத்துருக்கோம். அப்படி கொடுத்தும் வந்து இந்திய இறையாண்மை என்பது இங்கே இருக்குது. ஆனால் நூறு பேர் இருக்கிறாங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட்டுக்கு வந்து அந்த பிரச்சனையோ அந்த நோயோ கிடையாது. ஆனால் பாயிண்ட் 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 டூ இப்போ ரேபீஸ் எப்படி எல்லா நாய்க்கும் இருக்காது, அந்த மாதிரி மக்களில் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ வந்து அவனுக்கு வந்து ஒரு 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 மதவெறியோ இல்லை இந்த தீவிரவாத தாக்குதலோ இல்லை வந்து சாமியை வைத்து அரசியல் பண்ணுவதோ அந்த மாதிரி ஒரு ஒரு நோய் இருக்குது. அந்த நோய் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி அதை குணப்படுத்தி அவர்களை வந்து ஒன்று மீட்டெடுக்கணும், இல்லைன்னா தனிமைப்படுத்தணும். இது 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 இதை மாதிரி சிந்தனை என்பது இல்லை. அதை காரணம் காட்டி அதை வைத்து ஒரு அரசியல், இல்லை அதை வைத்து ஒரு பிழைப்பு, இல்லை அதை இன்னும் ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஒரு ஒரு வியூகம், அப்படி தானே போகுது.
இல்லை, பொதுவாக இப்போ பயங்கரவாத தாக்குதல், இந்த பயங்கரவாத செயல்கள் எல்லாமே காஷ்மீரை மையப்படுத்தி தான் அதிகம் அளவில் இருக்கும். இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்தோடனே காஷ்மீரை நாங்கள் வந்து சுத்தப்படுத்திட்டோம், காஷ்மீரை பழைய காஷ்மீரை மீட்டெடுத்துட்டோம்னு சொல்லி தான் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பகல்காம் தாக்குதல். இப்போது இந்த தாக்குதல் கூட காஷ்மீரில் உள்ளவங்க தான் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த காஷ்மீர் விவகாரத்தில் பாஜக தவறான அரசியலை கையில் எடுத்துட்டாங்களா?
சரிங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். மக்களை வந்து அவங்கள வந்து அவங்க போக்கில் போய் தான் அவங்கள வந்து நீங்கள் வந்து உங்களோட அவங்களோட நம்பிக்கையை நீங்கள் பெற முடியும். இப்போ காஷ்மீர் விஷயத்தில் வந்துட்டு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரோட ஒரு முறையாலையும் இல்லை எல்லாரோடையும் ஒரு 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 அன்பை பெற்று ஒரு சில திட்டங்கள் நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த மக்களே அதை அங்கே தடுத்துருவாங்க. நீங்கள் அந்த அன்பை பெறாமல் அதிகாரம் இருக்குது நான் நினச்சதை செய்வேன்னு செஞ்சீங்கன்னா, இந்த டூரிஸ்ட்டு போய் அப்போ பார்த்தோம் துப்பாக்கி சூடு நடந்து காஷ்மீரில் இறந்தாங்க. அதுக்கு பிறகு புல்வாமா நடந்தது, பஹல்காம் நடந்தது, இப்போது இது ஒரு இன்சிடெண்ட் இங்கே நடந்திருக்கு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் வந்து தீவிரவாதத்தை ஏதோ நீங்கள் தான் கட்டுப்படுத்தி கிழிச்சிருவீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு கட்டமைப்பு வைக்கிறீங்க இல்லையா, அது வந்து பொய்ன்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
தீவிரவாதன்ற நோய் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா ஆட்சி காலத்துலையும் இருந்திருக்கு. மேலே இந்திரா காந்தி காலத்துலேருந்து இருக்குது இந்த மண்ணில். அப்போது அதை வந்து நீங்கள் அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு போதிய அளவுக்கு நீங்கள் வந்து இன்னும் நூறு விழுக்காடு கட்டுப்படுத்துறதுக்கு இல்லை. ஓரளவுக்கு மேபி ஒரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு விழுக்காடு நியாயமான காவல்துறை அதிகாரிகள் எல்லா மதத்தில் இருக்கிறவங்களும் வேலை செஞ்சு இராணுவத்தில் இருந்தாங்க, காவல்துறையில் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க ஒரு சில நேரத்தில் ஒரு தவறுகளை காப்பாற்றிருப்பாங்க. ரயில்வே தண்டவாளத்துலலாம் பெயர்க்கப்பட்டிருக்கு, விபத்துகள் தடுக்கப்பட்டிருக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. நான் அதெல்லாம் குறைத்து மதிப்பிடலை. பட் ஆனால் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஒரு ஜப்பான் மாதிரியோ இல்லை அமெரிக்கா மாதிரியோ இல்லை இங்கிலாந்து மாதிரியோ இல்லை சைனா மாதிரி இந்தியா ஏன் இல்லை? நம்ம வந்து அதற்கு உண்டான நிகரான எண்ணெய் வாங்குகிறோம், சர்வதேச வியாபாரம் பண்ணுறோம், ரஃபேல் வாங்குகிறோம், I T company தொடங்குகிறோம், பிக் டேட்டான்றோம், க்ளவுடிங்லாம் சொல்கிறோம். பட் பாதுகாப்புன்னு வரும்போது குப்பையை எடுத்துன்னு வந்து கூட்டிகிட்டு போகிறான். ஒவ்வொரு மாநில மாநிலம் மதிக்காமல் இருக்குது. அதுக்கு கூட ஒரு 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 நாதி கிடையாது. அதே மாதிரி மக்கள் வர்றது போகிறதுன்ற அந்த விஷயத்துலையும் வந்து இன்னும் பாதுகாப்பு என்பது தீவிரப்படுத்தணும் ஒன்று. இரண்டாவது, பாதுகாப்பை தீவிரப்படுத்துன்ற அந்த பேரில் மக்களையும் பாதிக்கக்கூடாது. அப்போ அப்போ என்ன கோட்டீஸ்வரன் வந்து இரண்டு முரண் கருத்து சொல்கிற, அப்படி கிடையாது. உன் வேலை வெங்காயம் அது, நல்லவன் யார் கெட்டவன் யாருன்றதை நீங்கள் தான் பாதுகாத்து நீங்கள் தான் பண்ணணும். கெட்டவர்கள் இருக்க வேண்டிய இடம் சிறை, நல்லவர்கள் இருக்க வேண்டிய இடம் சமுதாயத்தில் வாழறது. அதற்கு உண்டான ஒரு ஒரு வியூகத்தை அமைச்சு அதற்கு உண்டான ஒரு பயிற்சி கொடுத்து தான் பார்க்கணும். இது வந்து தொடர்ந்து இது மாதிரி நடக்குதுன்னா இது பாரதிய ஜனதா கட்சியில் இனிமேல் அந்த பெருமைலாம் பேசக்கூடாது. நாங்கள் வந்து தீவிரவாதிகளை வந்து தடுத்துட்டோம், நிறுத்திட்டோம், அவங்க வாயிலே தொண்டை குழாயிலே துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டோம். அவங்க பண்ணால் நீங்கள் திருப்பி வந்து தடுப்பு நடவடிக்கைகள்ன்ற பேரில் நீங்கள் ஒரு சில இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு நீங்கள் பெருமை வேறு தேய்க்கிறீங்க. இப்போ இப்போ உயிர் போயிட்டே தானே இருக்குது, என்ன பண்ணிட்டீங்க? உதாரணத்துக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் கிரிக்கெட் மேட்ச் ஆடுது. எதுக்கு போனாங்க? கிரிக்கெட் விளையாட போனாங்க. கை குலுக்கிட்டு வந்துட்டு இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இதுதானே ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு. விளையாட வந்தவங்களாம் யார் தீவிரவாதியா? அறிவு இருந்தால் இந்த வேலையை பண்ணியிருப்பியா? இதுக்கு வந்து இந்தியான்னு கொடி வேறு உனக்கு ஒரு கேடு பின்னாடி. இந்த நாட்டினுடைய கேப்டனாக இருக்கக்கூடியவர் பண்ணுறாரு. என்ன பண்ணிருக்கணும்? பிரதமர் கூப்பிட்டு ஒன்று வச்சேன்னா உனக்கு நீ எதுக்கு போன? போனியா விளையாடினியா வந்துடணும். கிரிக்கெட்டு வேறு, தீவிரவாதம் வேறு, அது ஏன் பிரச்சனை? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? விதையை விளைக்கிறீங்கல்ல. நம்ம வந்து அவங்கள எதிர்க்கணும், அவர்கள் நம்மவர்கள் இல்லைன்னு. என்ன சின்ன புத்தி, கேவலமான புத்தி இது. எவ்வளோ நாளைக்கு தான் இந்த அரசியல் பண்ண போகிறோம் நம்ம? அது அதெல்லாம் வந்து மாற்றிக்கணும். சரி, அதே மாதிரி அவங்களும் சரி, ஒரு சில நேரத்தில் இந்த ஐஎஸ்ஐ இஎஸ்ஐலாம் வேணா மாட்டினானா கூப்பிட்டு ரெண்டு வேலு வெளுக்கணும் வச்சுக்கிட்டு, யாரா நீ, என் ஊரில் உனக்கு என்ன வேலை? பெத்த தாயோட அதிகமாக பெத்த நாடு மேலே பாசம் இருக்கணும். நீ யார் நீ? கூப்பிட்டு பொல பொலன்னு பொழக்கணும். ஜமாத்துலலாம் கட்டி வச்சு அழுக்கும். எல்லா மத குருமார்களும் என்ன சொல்கிறாங்க? இன்னொருத்தரை நேசின்னு தான் சொல்லி கொடுக்குறாங்க. சாமி என்ன சொல்லுச்சு, மதம் என்ன சொல்லுச்சு, குரான் என்ன சொல்லுச்சு, பைபிள் என்ன சொல்லுச்சு, கீதை பகவத்கீதை என்ன சொல்லுச்சுன்னு எதுவுமே தெரியாத தற்குறிகள் தான் இந்த நாய்ங்க.
இதை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் தவறுது. அந்த அரசாங்கம் அரசியல் பண்ணுறதுன்றது தான் என்னோடய வலி வேதனைங்க. அரசாங்கத்தை வந்து நான் குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் நூறு விழுக்காடு இந்தியா ஒரு பாதுகாப்பான ஒரு நாடாக எந்த கட்சிகளாலையும் இன்ன வரலும் கொண்டு வர முடியல. மேபி ஒரு கண்ணுக்கு ஒரு கண் அப்படின்னு அப்படி போக முடியாது நம்ம. அது ஜீசஸ் சொல்லியிருப்பார். இப்போ அது அன்பால் தான் அது பேசி கீசி உணர்வுபூர்வமாக அதை உட்கார வச்சு அதை வந்து ஒவ்வொன்றா ஃப்ரீ அவுட் பண்ணணும். நம்ம அரசியலுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் பாதுகாப்புக்கு சம்டைம்ஸ் கொடுக்குறது இல்லைன்ற, அதாவது அதிகாரிகளுக்கு இல்லை அமைச்சர் பெருமக்களுக்கு பாதுகாப்பு. இப்போ உதாரணத்துக்கு மோடி ஐயா போகிறாருன்னா எஸ்பிஜி போகிறத பார்க்குறோம். அதில் வந்துட்டு நிறைய ரீல்ஸ்லாம் கூட வரும். பார்த்தீங்கன்னா ப power of Indian army, power of S P G, எப்படி நிற்கிறான் பாரு, எப்படி போகிறான் பாரு, he is the pass. நான் சொன்ன இந்த வெட்டி பெருமையெல்லாம் கொஞ்ச நாள் நிறுத்திட்டு பக்கத்தில், அதாவது மொத்த நாட்டுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும். ஏதோ ஒரு சில அரசியல்வாதிகள் கொண்டு பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்னா உங்களுக்கே வந்து நூறு பர்சன்ட்டு நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இல்லை. ஊரில் இருப்பானோ, பதுங்கி இருப்பானோ, அவனாக இருப்பானோ, இவனாக இருப்பான்ற இந்த சந்தேகம். அது எவ்வளோ வருஷம் ஆகும், நான் இங்கேருந்து சொல்கிறது ஈஸி, அது செய்யறதுல எவ்வளோ கஷ்டம் இருக்குன்ற அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அது எனக்கு தெரியாது அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு. பட் மக்களுக்கு இதனால் ஒரு பிரச்சனை இருக்குன்றதை என்னால் உணர முடியும். நான் வந்து இந்த இந்த காவல் இந்த இந்த இராணுவத்தில் இருக்கிறவங்களையோ அவங்களோட அந்த தியாகங்களையோ அவங்களோட அந்த உழைப்பு வேர்வை குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறதுனா அதெல்லாம் குறைச்சி மதிப்பிடல. என்னோடய ஜூனியர்ஸே ரெண்டு மூணு பேர் இன்றைக்கி வந்து ஆர்மியில் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறாங்க, கர்னல்ஸாக இருக்கிறாங்க, லெஃப்டினண்ட்டாக இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு ஒரு ஆசை, ஒரு பாசம் எல்லாமே வரும். ஆனால் ஒரு சைடு அதெல்லாம் அவ்வளோ காசை கொடுத்து கொட்டி பண்ணியும் ஒரு ஒரு சில நேரத்தில் ரிசல்ட் இந்த மாதிரி மோசமாக இருக்குன்னும் போது நான் ஆட்சியாளர்களை தான் நான் குறை சொல்லுவேன். அது என்னென்னா இந்த வன்மம் என்பது குறைய வேணும். வன்மம் குறைந்துட்டு இன்னொன்று நல்லா ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். நம்ம இலங்கையை பார்த்தோம், ஸ்ரீலங்காவை பார்த்தோம், அதான் ஸ்ரீ இலங்கையை பார்த்தோம், பங்களாதேஷை பார்த்தோம், பாகிஸ்தானை பார்த்தோம், ஆப்கானிஸ்தானை பார்த்தோம், நேபாளை பார்த்தோம். மதம் அப்படின்றது இது எந்த மதமாக இருக்கட்டும் ஒரு லெவலில் தான் இருக்கணும். அது ஒரு லெவலுக்கு மேலே தாண்டி போச்சுன்னா அது கொஞ்சம் சைக்கோ மாதிரி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அது சிக்கல் தான். சாமி நல்லா இருக்கிற சாமி, நீ நல்லா இருக்கிறீங்களா, நன்றி வணக்கம், போய் தொழிலை பார்க்குற சாமி, அதோட முடிஞ்சு போச்சு. ஜாஸ்தி ஆச்சுனாவே அது பிரச்சனை. மதவாதம். அதனால தான் மத மத குருமார்கள் வேறு, மதவாதிகள் வேறு. மத குருமார்கள் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கோவத்தை கட்டுப்படுத்தி உங்களை தன்மைப்படுத்தி சாந்தப்படுத்தி, கோவம் வந்து மதத்துக்கு ஆகாதப்பா, எல்லாரையும் நேசி, உன்னை பாரே மற்றவங்கள நினைப்பா போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பினா அவங்க மத குருமார்கள். நம்ம தான் பெரிய மதம், நம்ம தான் பெரிய இது, நம்ம நினைக்கிறதா, நம்ம பாரு, நம்ம இவ்வளோ அவ்வளோன்னா அது மதவாதி. ரெண்டுத்துக்கும் விஷயம். ஒன்று மதத்தை வச்சு நெறிப்படுத்துறது ஒரு குரூப்பு, இன்னொன்று மதத்தை வச்சு வியாபாரம் பண்ணி அயோக்கியத்தனம் பண்ணுறது இன்னொரு குரூப். இதை வந்து இளைஞர்களுக்கும் அடுத்த சமுதாயத்தில் நம்ம வந்து கொண்டு வரணும். இதில் இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், காஷ்மீர்லேருந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா அவரை தப்பாக பார்க்குறதும் தப்பு தான். திருநெல்வேலி கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் போகிறாருன்னா அவர் வந்து இவர் தெ தென் கேரளா தமிழ்நாட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி நினைக்கிறதும் தப்பு.
யார் வந்து என்ன தேவைக்காக பண்ணுறாங்கன்றது தெரியாது. அவங்க எந்த மதத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறாங்க, இல்லை இந்த எந்த மத அடையாளத்தை வந்து அவங்க வந்து பாதுகாப்பாக போட்டு அந்த மதத்தையே ஏமாத்துறாங்கன்னு நமக்கு தெரியாது. இவர்கள், நான் சொல்கிறேன், இவர்கள் நோயாளிகள், இவர்கள் வந்து தீவிரவாத தன்மையால் பாதிக்கப்பட்டவர்கள். இவர்களை திட்டமிட்டு கண்டுபிடித்து அவர்களை வந்து தனிமைப்படுத்தி அவர்களுக்கால அவர்கள் குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நோய் வந்து இவங்களுக்கு இருக்கிற நோய் மற்றவங்களுக்கு போயிடக்கூடாது. அவங்க குடும்பத்தும் உற்றார் உணவிற்கு அவர்களை பாதுகாக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது பாதுகாத்து நம்ம ஒரு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு ஒரு ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறையை காப்பாற்றிட்டோன்னா அதுக்கப்புறம் இந்த நோய் வந்து இப்போ ஃபின்லாண்ட்லலாம் அவ்வளோ இந்த மாதிரி பிரச்சனை இல்லை, அவங்க ஜனத்தொகை கம்மி. ஃப்ரான்ஸில் இதெல்லாம் பெரிய விஷயமா போவாங்க. ஜெர்மனிலலாம் இந்த மாதிரி அதெல்லாம் ஒன்று ஆச்சுன்னா நடக்கிறதே வேறு. அப்போ அந்த உணர்வு இந்திய திருநாட்டில் மக்களுக்கு ஏன் வந்து நீங்கள் வந்து புகட்ட மாட்டேறீங்க? நீங்கள் வந்து ஒரு சண்டையும் அவங்க இவங்க எதிரி, நம்ம நம்ம அவங்க சேரக்கூடாது அப்படி தானே நம்ம போகிறோம். அப்போது அண்ணன் தம்பி தானே எல்லாம், அண்ணன் தம்பி ஒன்று சேர்ந்தால் தானே வெளியாள்கிட்ட இருந்து பாதுகாக்க முடியும். அந்த அந்த உணர்வு நமக்கு ஏன் வரல? அந்த உணர்வை ஏன் ஒரு அரசியல் கட்சிகள் வந்து நமக்கு சொல்லித்தரலன்ற அந்த வேதனை தான் எனக்கு இங்கே.
இப்போ வழக்கமாக தேர்தலுக்கு முன்பு குண்டு வெடிப்புகள் நடைபெறது ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. வழக்கமாக இந்த தேர்தலுக்கு முன்பு நடக்கக்கூடிய குண்டு வெடிப்புனால அந்த தேர்தலில் பாஜகவே அதிக முறை வென்றிருக்கிறத பார்க்குறோம். பீகாரில் ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இந்த தேர்தலில் எதிரொலிக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து கிட்டத்தட்ட டைட்டாக தான் போயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாவது ஃபேஸு போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு எத்தனை சதவீத வாக்குகள் வரும்ன்றது பதிவுன்றது ரொம்ப முக்கியம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு புள்ளி ஏழு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அன்றைக்கி அறுபத்தஞ்சி சதவீத வாக்கு பதிவாச்சு. கிட்டத்தட்ட இன்னும் அதே கிட்டத்தட்ட ஒரு மூணே முக்கால் கோடிக்கு வந்து இன்னும் இன்றைக்கி வாக்கு பதிவு பண்ண வேண்டியது இருக்குது. அதற்கு நிகரான சட்டமன்ற தொகுதிகளுக்கு வாக்கு பண்ணணும். அவங்களுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகள். இப்போ இன்றைக்கி இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சோன்னா இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு என்ன போகிறாங்க ஓட்டு. அதை தாண்டி இன்றைக்கி வந்து பன்னிரெண்டு பீகாரில் மந்திரிகள் நிற்கிறாங்க. முக்கியமான இடங்கள் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டு வேட்பாளர்கள். அதனால் இந்த ஃபேஸ் வந்து ரொம்ப முக்கியம் வெற்றி தோல்விக்கு, ஃபஸ்ட்டு ஃபேஸை விட. இப்போ இந்த பேக்ரவுண்டில் ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் மக்கள் எப்படி பயப்படுவாங்களா, இதை ஓட்டு நம்பி வந்து போடுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ரெண்டாவது, இது வந்து டெல்லியில் நடந்திருக்கு. பீகாரில் எந்த அளவுக்கு இது தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதாவது இரண்டு இடத்துலையுமே ஹிந்தி பேசக்கூடிய தன்மை படைத்தவர்கள். அப்போ இது எந்த அளவுக்கு அங்கே ஒரு தாக்குதல், ஓட்டில் தாக்குதல் ஏற்படுத்துன்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் எனக்கு என்னென்னா, ஆர்ஜேடி வந்து அவ்வளோ சுலுவாக இதை வந்து விட மாட்டாங்க. ஆர்ஜேடி வந்து அங்கே வந்து இங்கே எப்படி திராவிட கட்சிகள் இருக்கோ அந்த மாதிரி ஒரு வலிமையான ஒரு கட்சி. இதில் காங்கிரஸ் வந்துட்டு மௌனியாக இருப்பதும், காங்கிரஸ் ஒரு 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 யுக்தியையோ இல்லை ஒரு முயற்சியோ எடுக்காததான் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. மேபி இந்த தேர்தலை ஃபஸ்ட்டில் இருந்தே இது மாதிரி எதனா வேலைகள்லாம் வரும், வாக்கு திருடுறது இல்லை ஒரு குண்டு வெடிப்பு, இதெல்லாம் தேர்தலெல்லாம் நம்ம ரெகுலராக பார்க்குறது தான். காங்கிரஸ் கட்சிக்கிட்ட இதற்குண்டான மாற்று சிந்தனையோ மாற்று யுக்தியோ இல்லை என்பது நான் புரிஞ்சுக்கிறேன். பட் ஆர்ஜேடி வந்து இந்த தேர்தல் அவ்வளோ சுலுவாக விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குமே இது வந்து லைஃப் அண்ட் டெத். ஏன்னா ஆல்ரெடி பத்து வருஷமாக கிட்டத்தட்ட எதிர்கட்சியிலேயே உட்காந்துக்கிட்டு கட்சி வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்குது. லல்லு பிரசாத்துக்கு உடம்பு சரியாக இல்லை. அதனால் பிஜேபி பற்றி கேட்கவே வேணாம். அவங்களால என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணியிருக்கிறாங்க இந்த தேர்தலில். கடைசி நேரத்தில் வரல அவங்க பண்ணுவாங்க. வாக்கு என்ற அன்றைக்கும் அவங்க எதனா முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா by all free and fair அப்படின்றதை தாண்டி by crook and hook we will win அப்படின்ற ஆல் கேட்டால் அப்புறம் all is fair in love and வார்ன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம் படைத்தவர்கள். இல்லை ஒருவேளை ஆர்ஜேடியிலே யாருன்னா ஒரு பத்து பேர் எக்ஸ்ட்ரா ஜெயிச்சிருந்தாங்கன்னா கூட அந்த பத்து பேரை தூக்கி பாஜக கட்சியில் சேர்த்துட்டு ரெசார்ட்டில் வச்சு கூட ஆட்சி மாற்றம் தொடர்றதுக்கு இல்லை ஆட்சி மாற்றம் வராமல் இருக்கிறதுக்குலாம் முயற்சி செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. பார்க்கணும், இது இன்னும் ரெண்டு நாளில் தெரியும். ஏன்னா ஒரு கணிக்கிறது ஒரு கடினமான ஒரு தேர்தலாக கடைசி நேரத்தில் மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஆர்ஜேடி திருப்பி வந்துருன்ற மாதிரி ஒரு பேசுபொருள் இருந்துச்சு. அப்புறமா அந்த பத்தாயிரரூபா பணம் போட்டது அக்கௌண்ட்டில், அப்புறம் ஒரு சில பிரச்சாரங்கள் பண்ணது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி சுழுவாக எடை போடக்கூடாது.
நன்றி அண்ணா, நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.